என் பாந்தவர்களே, காலம் சென்ற திரு SP Balasubramaniam அவர்கள் என்னுடைய நெருங்கிய நண்பர். பலமுறை அவரை நான் சந்திச்சிருக்கேன். அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சமானது என்னென்னா அவருடைய தமிழ். ஒரு முறை அவரை நான் சந்தித்து பேசும்பொழுது அவரை கேட்டேன், எப்படி சார் இவ்வளவு அழகாக நீங்கள் தமிழ் பேசுகிறீங்க? நிறைய பேர் தமிழ் மொழியை தாய்மொழியாக இருந்தவங்களை கூட அந்த லகரம் லகரம் ழகரம் நகரம் நா இதெல்லாம் கூட பேச மாட்டாங்களே சரியா அப்படின்னா அவருக்கு ஒரு உண்மை நிகழ்ச்சியை சொன்னார். அவர் வந்து சினிமா துறையில் வரத்துக்கு முன்னாடி தெலுங்கில் தான் பாடிட்டு இருந்தார். அவருடைய நண்பர் பரணிதரன் அவரை வந்து விஸ்வநாதன் இசையமைப்பாளர்கிட்ட கொண்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்றாரு. அப்போது ஒரு தமிழ் பாட சொல்கிறாரு. தமிழ் வராது சார்ன்னு இருக்காரு. இருந்தாலும் பரவாயில்ல ஒரு லைன் பாடுங்கன்னு பாடி காமிச்சிருக்காரு. இல்லை, உங்களுடைய ப்ரொனவுன்சியேஷன் அவ்வளோ மோசமாக இல்லை, ஆனால் என்றைக்கு நீங்கள் தமிழை மிஸ்டேக்கே இல்லாமல் பாடுறீங்களோ அன்றைக்கி வாங்க, நான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்னாராம். அடுத்த 2 வருஷம் அவர் தமிழ் கற்றுட்டார். அவர் எப்படி தமிழ் கற்றுக்கிட்டாருன்றது தான் ஒரு சுவையான செய்தி. இது யார்கிட்ட போய் கேட்குறது தமிழ் சொல்லிக் கொடுங்கன்னுட்டு ரோட்டில் சினிமா போஸ்டெல்லாம் விட்டுருப்பாங்கல்ல, அந்த தமிழ் எழுத்துக்களை பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டாராம் 2 வருஷம். 2 வருஷம் கழித்து திரு விஸ்வநாதன் அவர்களை போய் சந்திக்க போகிறாரு. என்ன ரொம்ப நாளாக நீங்கள் வரவே இல்லையன்னா, இல்லைங்க இப்போ தான் தமிழ் ஓரளவுக்கு நான் கற்றுட்ருக்கேன் இருக்காரு. அப்புறம் தமிழ் படிக்க சொல்கிறாரு, படிக்கிறாரு. உடனே அவருக்கு சான்ஸ் கொடுக்குறாரு. முதல் பாடல் அன்றைக்கி ரெக்கார்ட் ஆச்சுன்னு சொல்கிறாரு. அவருடைய நேரடி இன்டர்வியூ ஒன்று நான் போடுறேன், கொஞ்சம் பாருங்களேன்.
தமிழில் பாடணுன்னு ரொம்ப ஆசை. விளம்பர ஆர்டிஸ்ட் பரணி குமார்னு இருந்தார், ரொம்ப ஃபேமஸ். நான் காலேஜில் படிக்கும்போது இன்டர் காலேஜியேட் காம்படிஷன்ஸ்க்காக தியாகராய கல்லூரிக்கு போய் பாடி ப்ரைஸ் வாங்கினேன். இவர் அங்கே இருந்தவர் கேட்கறதுக்காக வந்து இருந்துட்டு, அவரும் தெலுங்கு ஆளு தான், ஆனால் மெட்ராஸில் அவர் பிறந்து வளர்ந்தவர். தமிழில் கூட நீ பாடலாமையா, உன்னை நான் அறிமுகப்படுத்துகிறேன் ஸ்ரீதர் சாருக்கு. என்ன ஸ்ரீதர் சார் படம்லாம் அவர் தான் அப்போ டிசைன் பண்ணிட்டு இருந்தார். நான் சொன்னேன், எனக்கு தமிழ் ஒன்றுமே வராதுங்க, தமிழ் சுத்தமாக உச்சரிக்க வராது எனக்கு, எனக்கு யார் சான்ஸ் கொடுப்பாங்கன்னு. அதெல்லாம் பார்த்துக்கலாம் வாயா அப்படின்னு சொல்லி நெஞ்சிருக்கும் வரை படம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ எங்கள் ஆஃபீஸ் சித்ராலயா ஆஃபீஸ் வாங்க, அங்கே விஸ்வநாதன் சார் இருப்பார், அவர்கிட்ட பாடி காமிக்கலான்னு அங்கே போனேன். ஒரு ஏறத்தாழ 70-80 மியூசிஷியன்ஸ் எல்லாம் உட்காந்து ரிஹர்சல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. என் வாழ்க்கையில் பார்த்தது கிடையாது அத்தனை பேர். நான் ஆர்டிஸ்டாலாம் ரிஹர்சல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. உள்ளே போனேன். அவரை வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஸ்ரீதர் சார் இந்த மாதிரி பரணி இந்த பையனை கூட்டின்னு வந்தான், பாடுவான்னா கொஞ்சம் கேட்குறீங்களா? சரி பாடு தம்பின்னு அரண்மனை வச்சுக்கிட்டார். நான் ஒரு ஹிந்தி பாட்டு பாடினேன், தோஸ்தியில் ஒரு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரஃபி சார் அப்படின்னா அது பாடினேன். அவர் ரொம்ப ரசிச்சுட்டு தமிழ் ஏதாவது பாடு தம்பின்னார். நான் சொன்னேன், சார் தமிழ் எனக்கு புத்தகம் இருந்தால் பாடுவேன், இது ஆனால் அது கூட தெலுங்குல தான் எழுதி பாடுவேன், சில பல்லவிகள் மட்டும் எனக்கு வரும். சரி என்ன பல்லவி வரும் பாடு அப்படின்னார். நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை, அந்த அளவுக்கு அந்த தான் ஞாபகம் இருந்தது. மற்றதெல்லாம் தனனா நானான்னு பாடுவேன் சார்னு. இல்லை பாட்டு எழுத்து தமிழில் கொடுத்தா பார்த்துட்டு பாடுவியா அப்படின்னாரு. தமிழ் படிக்க வரா சார்னு. சரி, யாராவது சொன்னால் தெலுங்குல எழுதி பாடுவியான்னு. சரிங்கன்னு ஒரு புக்கு கொண்டு வந்து தெலுங்குல எழுதிட்டு பாடி காமிச்சேன். உச்சரிப்பில் அந்த அளவுக்கு பிழை தெரியல எனக்கு. சிலதெல்லாம் கரெக்ஷன் பண்ணிக்கணும். நீ எப்போ தமிழ் எழுத படிக்க நல்லா கற்றுக்கிட்டு என்கிட்ட வரையோ உனக்கு நிச்சயமாக சான்ஸ் உண்டு அப்படின்னு சொன்னார். அன்னிலிருந்து எப்படி கற்றுக்கிறது, இதுக்காக ஒரு டீச்சர்கிட்ட போக முடியாது, என்ன பண்ணுறது, இந்த போஸ்டரை பார்த்தே கற்றுக்கிட்டேன் நான். இந்த நெஞ்சிருக்கும் வரைன்னா அது நே எப்படி எழுதுறது, சினிமா போஸ்டரை பார்த்தே நான் தமிழ் கற்றுக்கினேன். ஓரளவுக்கு எழுத படிக்க வந்தாச்சு. ஒரு நாள் நான் பரணி ஸ்டுடியோலேருந்து ஒரு தெலுங்கு பாட்டு பாடி வெளியே வந்துட்டு இருக்கிறேன். மத்தியானம் கால் ஷீட்டுக்காக விஸ்வநாத் சார் உள்ளே போயிட்டு இருந்தார். வணக்கம் நான் வணக்கம் அப்படின்னு அவர் நேராக போயிட்டு திருப்பி வந்து, நீ பாலசுப்ரமணியம் தானே, என்ன 2 வருஷமாக என்னை பார்க்கவே இல்லைன்னாரு. இப்போ தான் கொஞ்சம் தமிழ் பேசுகிறேங்க, அதனால தான் வந்தேன். இப்போ நாளைக்கு ஒரு ஆஃபீஸு அங்கே ரிஹர்சல்ஸ் இருக்கு, நீ அங்கே வந்துடு அப்படின்னாரு. கிடச்சத சான்ஸ்ன்னு அங்கே போனேன். ஒரு பாட்டு ரிஹர்சல்ஸ் பண்ணோம். அடுத்த நாள் ரெக்கார்டிங்கும் பண்ணியாச்சு. ஹோட்டல் ரம்பான்ற ஒரு படம். இந்த படத்தில் வந்து நானும் எல்லார் ஈஸ்வரமாக தான் பாடினோம் அந்த பாட்டு. சாரதா ஸ்டுடியோவில் ரெக்கார்ட் பண்ணோம், ரங்கசாமி சார் ரெக்கார்டிஸ்ட். முதல் முதல் நான் தமிழில் பாடின பாட்டு அதுதான். ரெக்கார்ட் பண்ணியாச்சு. ஆனால் அந்த படமே வெளியே வரல. என்னடா நம்ம தமிழில் இப்படி ஒரு சான்ஸ் கிடச்சது வெளியே வரல, சகுனமே நல்லா இல்லைன்னு நினச்சேன். ஆனால் அவர் ரொம்ப என்கரேஜ் பண்ணி அடுத்தது ஜெம் மூவிஸ் ஆஃபீஸ் கொண்டு போய் சாந்த நிலையம் படத்தில் எனக்கு முதல் முதல் சான்ஸ் கொடுத்தாங்க. இயற்கை என்னும் நிலைகனி.
இந்த இன்டர்வியூவில் எனக்கு பிடிச்சமானது என்னென்னா, அவருடைய குறையே இல்லாத ஒரு தமிழ். இந்த இடத்துல தான் இன்றைய திருக்குறள் கல்வி என்ற அதிகாரத்தில் குறள் எண் 391, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. திரு சேயோன் அவருடைய பொருள், படிப்பதற்குரிய நூல்களை குற்றமில்லாமல் கற்க வேண்டும். அதன் பிறகு கற்ற நூல்களில் அறிந்து கொண்டதற்கு தக்கவாறு வாழ்க்கையில் அவற்றை பின்பற்றி நடக்க வேண்டும். எது படித்தாலும் கற்க கசடர கற்க. SPB அவர்கள் கிட்டத்தட்ட 40,000 திரை இசை பாடல்களை பாடியிருக்காரு. அதில் 20,000 பாடல்கள் தமிழ் பாடல்கள். SPB அவர்களை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. உங்களுக்கு தெரிஞ்சு எதானா ஒரு தமிழ் பாடலில் குற்றத்தோடு பாடியிருக்காரா? நா நா ழா லா. தமிழை தாய்மொழியாக கொண்டவங்களாலே கூட மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. அது எப்படி படிக்கிறாரு? 2 வருஷம் எப்படி படிக்கிறாரு? தெருவில் போஸ்டரை பார்த்து பார்த்து படிக்கிறாரு. எனவே திருக்குறளில் சொல்லாத கருத்துக்களே கிடையாது. வெறும் மார்க்குக்காக படிக்காதீங்க. இந்த எபிசோட குழந்தைகள்ட காண்பீங்க. உன் தமிழ் எப்படி இருக்கு பாரு, நீ கசடர் கற்கிறாயா?
அது கணக்காக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், ஆங்கிலமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கசடர கற்க. மீண்டும் அந்த திருக்குறள், கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. மீண்டும் பொருள், படிப்பதற்குரிய நூல்களை குற்றம் இல்லாமல் கற்க வேண்டும். அதன் பிறகு கற்ற நூல்களில் அறிந்து கொண்டதற்கு தக்கவாறு வாழ்க்கையில் அவற்றை பின்பற்றி நடக்க வேண்டும். முதல்ல குற்றமே இல்லாமல் கற்றுக்கோங்க, அதுக்கப்புறம் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. பெற்றோர்களே, மீண்டும் சொல்கிறேன், திருக்குறள் வெறும் மார்க்குக்காக எழுதப்பட்ட நூல் அல்ல. இது போன்ற பொக்கிஷங்கள் இதில் இருக்குது. இந்த எபிசோடை உங்கள் குழந்தைகளோடு உட்காந்து காண்பித்து அவர்கள் எது கற்றுக்கிட்டாலும் கசடர கற்க. தமிழை அவர்கள் உச்சரிக்கும் பொழுது SPB எப்படி கசடர கற்றாரோ அதே போல் கற்க வேண்டும் என்று சொல்லுங்கள். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் மற்றொரு குரலோடு உங்களை சந்திக்கிறேன்.